ஏழுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. புரட்டாசி மாசம் அதுவும் திருப்பதியை பத்தி இந்தியா முழுக்க என் உலகம் முழுக்க பேச வச்ச ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. திருப்பதி பிரசாதமான லட்டு மகா பிரசாதம், அதை வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை உலகம் முழுக்க இருக்கிற மதம் ஜாதி எதெல்லாத்தையும் கடந்து எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு பிரசாதம்னே சொல்லலாம் திருப்பதி லட்டு. அதை வந்து கோவில் பிரசாதம் மட்டும் இல்லாம எல்லா மதத்தினரும் சாப்பிடக்கூடிய ஒரு விருப்பமான ஒரு பிரசாத பொருள், ஒரு இனிப்பு பொருள், எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட பிரசாதத்தை தான் இன்னைக்கு பிரச்சனை. புரட்டாசி மாசம் அதுவும் ஒண்ணு என்ன கிளப்பி விட்டாங்க அப்படின்னா, பல பேர் விரதம் இருக்கக்கூடிய மாசம், அதுவும் வெங்கடாஜலபதிக்கு பெருமாளுக்கு உகந்த ஒரு மாசம். இந்த மாசத்துல ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பிரசாதமான மகா பிரசாதமான லட்டுல, திருப்பதி லட்டுல என்ன கலக்கிறா தெரியுமா? மாட்டு கொழுப்பும் மீன் எண்ணெயும் கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்ததா ஒரு பூதாகரமான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய பேர் திருப்பதிக்கு வந்து அதை பார்த்து அந்த கோயில்ல வந்து தரிசனம் பண்ணி அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றதுன்றது யதார்த்தம். நம்ம கூட ஏரியால யாராவது திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா எங்கடா லட்டுன்னு கேட்கறது யதார்த்தம். இதுக்கு முன்னாடி ஒரு காமெடி நடக்கும். விவேக்கும் மயில்சாமி சேர்ந்த ஒரு படத்துல சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாருன்னா, லட்டுக்கு பதிலாக ஜாங்கிரியை மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியில வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி அரசியல் செய்யறதுக்காக எந்த எல்லைக்கும் போகலாம் அப்படின்ற ஒரு எல்லைக்கு இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு தள்ளப்பட்டிருக்காரு. அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு பிரசாதம் அதை வந்து செய்யக்கூடியவர்கள் அதுல கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறுத்தாம, அந்த பிரசாதத்துல மாட்டு கொழுப்பு சேர்க்கிறாங்க, அப்புறம் வந்து மீனுடைய எண்ணெய், விலங்குகளுடைய கொழுப்பை வந்து சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்து கண்டிப்பா இதை வந்து மதம் சார்ந்து இல்லாம யாராலையுமே ஜீர்ணிக்க முடியாது. அது ஒருவேளை உண்மையா இருந்தாலும் அந்த விஷயத்தை எப்படி கையாளணுமோ அப்படி கையாளணும். ஆனா அரசியல் செய்யறதுக்காக அதை வந்து பிரபகாண்டா பண்ணி மக்கள்கிட்ட இது ஒரு பிரச்சனையா கொண்டு போய் சேர்த்து மற்ற பிரச்சனைகளை வந்து மழுங்கடிக்கிற வேலை இருக்கு தெரியுங்களா? அதை வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு சந்திரபாபு நாயுடு. இதை வந்து முன்னாடியே YSR Congress ஆட்சியில ஒரு பிரசாதம் கொடுக்கறதுல கூட கலப்படம் பண்றாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தவர், குஜராத்தை சேர்ந்த கால்நடை தீவனம், பால் இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு தனியார் குஜராத்தை சேர்ந்த நிறுவனம் அந்த சாம்பிள் எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணாங்களாம். அந்த டெஸ்ட்ல வந்து இதெல்லாம் உண்மைதான், மாட்டு கொழுப்பு சேர்த்திருக்காங்க, பன்னி கொழுப்பு சேர்த்திருக்காங்க, மீனுடைய எண்ணெயை சேர்த்திருக்காங்கன்னு சொல்லி அவங்க நிறைய சேர்த்து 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 ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. அதை வச்சுதான் இன்னைக்கு டிபேட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிதி நெருக்கடி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கும், அப்புறம் இந்த இப்போ இயற்கை பேரிடரை சமாளிக்கிறதுக்கும் அவருக்கு நிதி பற்றாக்குறை அப்படின்றது பெருசா இருக்கு. இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே ஆந்திர மக்களால ஒரு அதிருப்தி கிளம்பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அதை சமாளிக்கிறதுக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி கேட்டாரு, அது இன்னும் கிடைக்கல. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த பிரச்சனையை கொளுத்தி போட்டிருக்கு. இது நடக்குது நடக்காம போது அதை வந்து விசாரிக்கிறதுக்கு தனியா வந்து குழு அமைக்கணும், அரசு வந்து அதை வந்து சரியா விசாரிக்கணும். ஆனா அதை வச்சு குளிர்காயிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அரசியல் படுத்தி குளிர்காயிற ஒரு விஷயம், அதை பாஜகவும் சிறப்பா செய்யுது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களோட கூட்டணியில இருக்காங்க பாஜக, சாரி பாஜகவோட கூட்டணியில சந்திரபாபு நாயுடு இருக்காரு. இவருடைய கூட்டணி இவரு நிதிஷ்குமாருடைய ஆதரவோட தான் இன்னைக்கு ஆட்சியிலே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அவங்களுக்கு ஃபேவரா ஒரு விஷயம் பண்ணும்போது இவங்களும் சேர்ந்து அதுல ஒரு ஃபேவர் தேடிக்கிறாங்க. இன்னைக்கு ஆந்திரால திருப்பதி பிரசாதமான லட்டுல வந்து கலப்படம் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் கிறிஸ்துவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. இதுல எங்கடா வந்தாங்க கிறிஸ்தவர்கள்? வழக்கமா முஸ்லீம்ஸ் அடிப்பாங்க, இப்ப யாரும் கிடைக்கல, அதனால கிறிஸ்தவர்களை தூக்கி போட்டு அடி, எவன் கிடைச்சாலும் அடி. இந்துக்கள் இங்க எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஏதாவது பண்ணுங்க யாருன்னா வாயை திறக்க மாட்டாங்க. நீங்களும் இவங்களும் இந்து தாண்டா, இங்க படுற மணிப்பூர்ல செத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு போய் பாருங்கடான்னா எவனும் வாயை திறக்க மாட்டான். டேய் அவங்களும் இந்துக்கள் தாண்டா, இந்த விளையாட்டு வீராங்கனைங்கெல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பாலியல் தொல்லையா அது என்னன்னு பாங்கடான்னா அதே பார்க்க மாட்டாங்க. ஆனா இந்து கோயில்ல ஏதாவது பிரச்சனை, இந்து சாமிக்கு ஏதாவது பிரச்சனை, பிரசாதத்துல பிரச்சனைனா மட்டும் குதிச்சுக்கிட்டு வந்து இதுக்கு இஸ்லாமியர்கள் தான் காரணம், கிறிஸ்தவர்கள் தான் காரணம்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க சங்கி பயலுக. ஸோ அவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து கோலாகலமா இருக்கு. இதுல என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டியை தாக்குறது இல்லாம, YSR Congress தாக்குறது இல்லாம ஒட்டுமொத்தமா கிறிஸ்தவ மிஷினரிகளால் தான் இது வந்து நடத்தப்படுது, அவங்க தான் இந்த பஞ்சமா பாதத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்லாம். எனக்கு என்ன தோணுதுன்னா, ரீசெண்டா ஒரு படம் வந்தது அருவம்னு சொல்லி, சித்தார்த் நடிச்சிருப்பாரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரா. அதுல ஒரு சீன் வரும், இவங்க ரைடு பண்ற இடத்துல ஒரு பருப்பு இதுக்கு போவாங்க, அதாவது உயர்தர சைவ உணவகத்துல சமைக்கக்கூடிய சாம்பார் சாதத்தை ரைடு பண்ணி அந்த பருப்பு எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லி அங்க போய் ரைடு பண்ணும்போது மாட்டு கொழுப்பு தான் கலக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு திருக்கும் தகவல் சொல்லுவாரு. ஏண்டா அவெல்லாம் நக்கி நக்கி சாப்பிட்றாளடா அப்படின்னு சொல்லி அங்க சதீஷ் ஒரு ஸ்கோர் பண்ணியிருப்பாப்ல. ஸோ இந்த மாதிரி பருப்புல கலக்கிற அந்த காமெடியை வந்து இப்போதான் யாரோ ஆந்திரால பார்த்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க போல, அதை வந்து ஸ்கிரிப்டை வந்து டெவலப் பண்ணி அதை வந்து நாடு முழுக்க ஒரு பிரச்சனையாக்குற அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்போதான் சில பிரச்சனைகள்லாம் ஓஞ்சிருக்கு, இப்போ இதுல எந்த பிரச்சனை வேற. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.